நவம்பர் 11 ரொம்ப ஒரு அழகான நாளுங்க. அதாவது 11/11 போர்ட்டல் உண்டான நாள். அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம என்னெல்லாம் மனசில் ஆசைப்படுறோமோ, யாருக்கெல்லாம் மேனிஃபெஸ்டேஷனில் நம்பிக்கை இருக்கோ அவங்க கண்டிப்பாக இந்த ரெமெடி பண்ணுங்க. ரொம்ப உங்களுக்கு 2 to 3 மந்த்ஸில் இதோட ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த 2-3 மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச விஷயத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு வழிமுறை, ஒரு கைடன்ஸ் இந்த இடத்துல நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறது, 1111 ஏஞ்சல் நம்பர், யூனிவர்ஸோட நம்பர், நமக்கு எல்லாம் ஒரு புது விஷயத்தை காட்டக்கூடிய, லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர். அதே மாதிரி யார் யாரெல்லாம் 11/11 அடிக்கடி பார்க்குறீங்களோ அவங்க கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த 11ஆம் தேதி என்ன டைம் வேணாலும் பண்ணுங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்போ வேணாலும் இந்த ரெமெடி பண்ணலாம். 4 விளக்கு இல்லைன்னா 4 கேண்டில் ஏற்றி வச்சிருங்க. அந்த இடத்துல நடுவில் உட்காந்துக்கோங்க. நல்ல ஒரு டிவைன் பிளேஸில் அமைதியாக க்ளீனாக இருக்கிற இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களோட இன்டென்ஷன், உங்களோட கோல் செட்டிங் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணும், என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு அந்த பேப்பரை மடிச்சுட்டு அந்த கேண்டிலுக்கு கீழே நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல 4 கேண்டிலுக்கு நடுவில் வச்சுட்டு 11 நிமிஷம் நீங்கள் அப்படியே கண்ணை மூடி உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். அந்த மெடிடேஷனில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன இந்த பேப்பரில் எழுதியிருக்கீங்களோ அது அப்படியே நடக்குது. உங்களுக்கு டிவைன் பிளெஸ்ஸிங்ஸோடு அது நடக்கிறப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை நினச்சி அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை உங்களோட வீட்டில் இருக்க செடி இருந்தது அப்படின்னா 11 டேஸ்க்கு அப்புறம் உங்கள் கூட வச்சுட்டு செடியில் இல்லை மண்ணுக்கு கீழே இந்த பேப்பரை அப்படியே உள்ளே போட்டுருங்க. மண்ணுக்கு கீழே செடிக்கு உள்ளே அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக 2 to 3 மந்த்ஸில் உங்களோட ஆசைகள் நிறைவேறும். Thank you.